ஆப்ரேஷன் பண்ணுறது ரிஸ்க்கான ஆப்ரேஷன் தடுக்கிறதுக்கு டேப்லெட்டு. பேஷண்ட் அப்பா அங்கே இருக்கிறதுனால பேச முடியல. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. என் பேர் அன்புமணி. எங்கள் அப்பா பேர் சேகர். எங்கள் அப்பாவுக்கு தான் ப்ராப்ளம் சார். அடிவயிறு வந்து பெயினாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். அப்புறமேல் இப்போ ஒரு வாரமாக வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்குது. அதனால் வந்து டாக்டரை பார்த்தப்ப கன்சல்ட் பண்ணப்போ அவங்க ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. ஸ்கேன் எடுத்ததில் வந்து இந்த மாதிரி பித்தப்பையிலேருந்து கசிவு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேனராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிடி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. மறுபடியும் அதை எடுத்ததுக்கப்புறம் இது கேன்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேலு ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு போகிறப்ப இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணுறது ரிஸ்க்கான ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரி அங்கே போய் ரிஸ்க் எடுத்து நம்ம இது பண்ணுறதுக்கு நம்ம ஆயுர்வேதிக்கில் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கோசரம் பேஷண்ட் அப்பா அங்கே இருக்கிறதுனால பேச முடியல. நம்ம போயிட்டு வீடியோ கால் பண்ணி கொடுங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னு இருக்கார் சார். இங்கே வந்து வந்து அதாவது இப்போ இருக்கிற வைரஸ் வந்து நம்ம அதர் மற்ற இதுக்கும் பரவாமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு டேப்லெட்டு, அப்புறம் எதிர்ப்பு சக்திக்கான டேப்லெட்டு, நோய் எதுவும் அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு டேப்லெட் 4 டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அது கேட்டேன் சார். அப்பா வந்து இப்போ வந்து பீடி குடிச்சிட்டே இருக்கிறாரு சார். அதை கேட்டதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க, அதை விட்டு தான் ஆகணும் சொல்லி இப்போ ஒரு நாளைக்கு 5 10ன்னு குடிக்கிறாருன்னா 1 அந்த மாதிரி எடுத்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறார். டீ காஃபி குடிக்கணும்னு இருக்காங்க சார். அது ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கேன் சார். அது பால் சேர்த்த வேணாம், பிளாக் காஃபி மட்டும் கொடுங்க அப்படின்னு இருக்காங்க சார்.